Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ரேட்டில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நான் போட்டிருக்க அபாயா கலெக்ஷன்ஸில் இன்னும் கலர்ஸ் நிறையா இருக்குது. அதை ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். இந்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டார்க் ஹனி கலர், அதாவது ஒரு கோல்டன் ப்ரௌன் மாதிரி சூப்பராக இருக்குது. ஸ்லீவுக்கு வந்து மேட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு கோட் ஃபுல்லுமே மேட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூனிக்கான ஸ்டைலாக இருக்குங்க. இந்த கலர் பாருங்கள், அவ்வளோ ஒரு எலிகெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இன்னும் கலர் இருக்குது, பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டார்க் பிளாக் அண்ட் கிரேவோட காம்பினேஷன்ல செம்மையாக இருக்குது. கோட் மாடல் அபாயா, ஆனால் உங்களுக்கு உள்ளுக்குள்ள கிளாத் இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு lavender colour with dark navy blue combination செம்மையாக இருக்குது பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன் எல்லாமே. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர்பான ஒரு பெப்சி ப்ளூ கலரில் வித் உங்களுக்கு ஷ்ரக் மாடல் அபாயா செம்ம சூப்பராக இருக்குது. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வேணா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதோட ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாகவும் சூப்பர் குவாலிட்டியில வரப்போகுதுங்க. நம்ம இப்போ பார்த்த இந்த மாதிரி ஷ்ரக் மாடல் அபாயா எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில், அது மட்டும் இல்லைங்க, இது இம்போர்ட்டடில் சூப்பரான ஒரு சாட்டின் ஃபேப்ரிக்கில் க்ரஷ் மாடல் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. வியர் பண்ணிக்கவே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எம்லேருந்து XXL வரைக்கும் இருக்குது. M, L, XL, XXL. உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன கலர் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கண்டிப்பாக நம்மளோட ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு சூப்பரான துபாய் மாடல் அபாயா தாங்க. கிளாத்து பார்த்தீங்கன்னா துபாய் கிளாத்து தான். ரேட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஆஃபர் ப்ரைஸ் ஒன்லி 1400 கொடுக்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க ஆஃபரை. யாருக்கெல்லாம் இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ டக்குனு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன் ஆஃபரில் இருக்குது, வாங்க பார்த்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு எல்லாருமே கேட்டுட்டு இருக்கீங்க. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஈரோடு பிபி அக்ரஹாரம் பவானி மெயின் ரோட்ல தான் நம்ம ஷாப் இருக்கு. ஸோ வந்து லொக்கேஷனும் நான் கீழே கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கலெக்ஷன் பார்த்துலாம். ரொம்ப ரொம்ப ரீசனபிளான டெய்லி வியர் அபாயாஸ் பார்த்தலாம். பட் ஒன்றே ஒன்று, இதில் சைஸ் வந்து 52 அண்ட் 54 மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃப்ரிதோஸ் கிளாத்தில் கையில் வந்து இந்த மாதிரி கப் ஸ்லீவ் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்லி 54 அண்ட் 52 அண்ட் 54 தான் வரும். சூப்பரான ஒரு லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செமையான ஒரு சி ப்ளூ கலரில் இருக்குது. 52 அண்ட் 54, 50 சைஸ் உள்ளவங்க கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கீழே மட்டும் ஆல்ட்ரு பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். கிளாத் பார்த்தீங்கன்னா ஃப்ரிதோஸ் கிளாத்தில் செம்மையாக இருக்கும். கிளாத் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் சி ப்ளூ மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டார்க் ப்ரௌனு, காஃபி ப்ரௌனு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம யூனிக்காக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு பிங்க் ஷேடு, காலேஜுக்கு ரெகுலர் வியர்க்கெலாம் அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. கிளாத் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நல்ல ஒரு டார்க் ப்ளூ கிரே மிக்சிங் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கலரு பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் கலர். இந்த கிளாத் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜென்டில்மேன் கிளாத்தில் வந்திருக்கு. கிளாத் மட்டும் மாறி வந்திருக்கு. பட் சைஸ் எல்லாமே ஒன்று தான். 52, 54 ரெண்டு சைஸ்காரங்களும் வியர் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்லாம் என்ன ரேட் தெரியுங்களா உங்களுக்கு? ஒன்லி 399 மட்டும்தான். வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். 399 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன் மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஃப்ரிதோஸ் கிளாத்ல நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சபிளான கிளாத்துங்க. இது இம்போர்ட்டட் ப்ரீமியம் ஃப்ரிதோஸ் கிளாத்து. பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்ட்ரெச் ஆகும். சூப்பராக இருக்கும் இந்த குவாலிட்டி. நிஜமாக சொல்கிற சான்ஸே இல்லை, வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரெண்டு செட் ஆஃப் டிசைன் வந்து உங்களுக்கு வந்திருக்கும். கையிலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா சைஸ் எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. 52லேருந்து 58 வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இதோட ரேட்டு ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்க போதுங்க. செம்ம கான்ட்ராஸ்டாக ஸ்டோன் ஒர்க்கு வேறு லெவலில் இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நேவி ப்ளூவில் இருக்குது. Purple navy blue. Next பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் செம்மையாக இருக்குது பாருங்க. பிங்க் கலர் வேற லெவலில் இருக்குது pink colour. So pink colour பிடிச்சிருந்தாலும் பிங்க் கலர் எடுத்துக்கலாம் நீங்கள். எல்லா மாடல் இந்த இருக்க 3 கலர்ஸ்லையுமே எல்லா சைஸும் இருக்குது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்க போதுங்க. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒன்லி 850 ருபீஸ்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். சான்ஸே இல்லை. ஸோ பிடிச்சிக்கோங்க, டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் கூட உங்களுக்கு 52 அண்ட் 54 சைஸ்காரங்க தான் வியர் பண்ண முடியும். ஸோ நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், 52 54 சைஸ்காரங்க தாராளமாக வியர் பண்ணலாம். கிளாத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சிவை ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க. செம்ம ஒரு யூனிக்காக இருக்குது இந்த கலெக்ஷன் பார்க்கவே. சூப்பரான ஒரு ரிச்சான கலெக்ஷன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. ஒன்லி 650 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு கிளாத்துங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு பரடா ஃபேப்ரிக்கில் நேவி ப்ளூ கலரில் நல்ல ஒரு யூனிக்கான கலெக்ஷன். காலேஜ் வியர், ஸ்கூல் வியர்க்கெலாம் செம்ம ஆப்டாக இருக்கும். 650 ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போது. ஸோ பிடிச்சிருக்கோங்க டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சேம் சிவை கிளாத்தில் நல்ல ஒரு லைட் உங்களுக்கு பீச் கலர் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்க. Only 650, only 650 with free shipping. Next ஒரு டார்க் ப்ரௌனில் சாரி, ஒரு டார்க் பீச், அதாவது ஒரு சாக்லேட் கலர் மாதிரி சூப்பராக இருக்குது. Only 650 rupees with free ஷிப்பிங்கோட எடுத்துக்கலாம். இது ஒரு செம்ம கலெக்ஷனுங்க. நல்ல பிரைடல் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு பெரிய ஃப்ளோர் அம்பர்லாவோட செம்ம யூனிக்காக இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ஒரு பெரிய ஃப்ளோர் அம்பர்லாவோட இந்த ஸ்டோன் ஒன்று ஒன்றுமே நல்லா யூனிக்கான உங்களுக்கு நல்ல ஒரு எம்எஸ் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம கலெக்ஷன். இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷன், செம்ம ஆஃபரு. ஆஃபரில் ஒன்லி 1390 ருபீஸ் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்கள் எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன். பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குனு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதில் பிளாக் லவர்ஸ் கண்டிப்பாக இருப்பீங்க. பிளாக்ல பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒன்லி 1390 மட்டும்தான். சூப்பரான கலெக்ஷன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. பெரிய ஃப்ளார் அம்பர்லாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52லேருந்து 58 வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. மாடல் உங்களுக்கு சூப்பரான ஒரு லாவெண்டர் கலரில் ரொம்பவே யூனிக்காக இருக்குது பாருங்க. ரொம்ப ஒரு அழகான கலெக்ஷன். 1390 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ஆஃபரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஈரோடு இஸ்லாமிக் ஃபேஷன்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.